ஒல இது பாருமா ஜாமீன் எடுத்தது எடுத்ததுதான் எப்ப நீ போகணும்னு விரும்புறியோ அப்ப போலாம் நான் வரேம்மா என்னக்கு இந்த உடஞ்சு கிடக்கிற பானை மாதிரி என் மனசு உடஞ்சு போச்சு இந்த ஊருக்காக எவ்வளவு வீட்டுக்கு போய் இந்த ஊர்ஜன முகத்திலேயே முடிக்கிறது உட்கார்ந்தா தண்ணி குடிக்கிற இஸ்திரி போட்டி வரைக்கும் நீங்க வாங்கி கொடுத்தது அதெல்லாம் என்ன ஏழன பாக்குது

மறுபடியும் எப்பாவது பிடிக்குதுன்னு சொன்னா சொல்லி அனுப்புறோம் இப்போ நீங்க புறப்படுங்க அப்போ நடந்து முடிஞ்ச நிச்சயதார்த்தத்துக்கு என்னங்க அர்த்தம் நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையே சரியா இருக்க மாட்டேங்குது நீங்க தான் நிச்சயதார்த்தத்திலேயே நிக்கிறீங்க என்னங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க தம்பி போயிடும் சொன்னா போயிடணும் இல்லனா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம் தவிர எப்படி வர போலாம்

எவ்வளவு நாச்சமே இப்படி கறந்து துடிக்கிறாளே என்னாச்சுன்னு தெரியலையே என்னன்னு சொல்றது அம்னி சொல்ல குழந்தை தலை பிரண்டு கிடக்குதான் ரெண்டு உசுர்ல ஒரு உசுரை தான் காப்பாத்த முடியும் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருங்க மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்காள் நினைக்கிறியா அதுக்கு வரல நீயும் எனக்கு நீ அம்மாவா இருந்த ஆளாக்கு தங்கச்சி அவ இப்ப அம்மா போற ஏ ரொசருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்லதாயி வந்துருங்க

உசுருக்கு ஏதாச்சும் சாச்சு ஒன்னு உருத்திரியா மடிச்சிருவேன் ஜாக்கிரதம் எப்படி பார்க்கிறேன் இது ஒரு தவறி பொருந்த கொழுந்ததாக்கு ஆனா ஒரு நீயும் நினைக்கிற மாதிரி முந்தாணிக்கு துரோகம் பண்ணி பொறுக்கலக்கா இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்த உண்மையை சொல்ற என்ன நம்புக்கு இந்த குழந்தைக்கு அப்பா இல்லக்கா நீ யாரும் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனியும் அந்த மலைச்சாமி தாக்கா இதோட அப்பா செத்து போன மலைச்சாமையோட உடம்பு வந்திருக்கு சொல்லி அத்தா ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை குத்தி இருந்தது அத்தா பாத்துட்டா இருக்க எனக்கும் மலசாமிக்கும் பழக்கம் இருந்தது அப்பா அப்பவே புரிஞ்சுக்கிட்டாரு மலச்சாமியோட குழந்தை என் வயிற்றுல வளர்றது தெரிஞ்ச உடனே காப்பாத்தாரு நடந்தது யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமா வாங்கிட்டாரு அக்கா தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக அத்தா பழைய மேலையே போட்டு இருக்கு அதனால இந்த வீட்டை விட்டே போயிட்டா இருக்கு இந்த குழந்தை தப்பா போடுறதால அது ஏன் காத்திருக்க குழந்த மேல சத்தியமா தான் ஊத்தம் காப்பாத்து நினைக்காத மேட்டுத்தால் இருக்கிற உம்மா சங்கிட்ட இவளை ஒப்படைச்சாதான் உன் பொண்டாட்டி உனக்கு ஊசுரோடு கடப்பா. என்ன சொல்ல வரைக்கும் நாம கிணறு வெட்டுறதுக்கு தான் வெடி வச்சுட்டு இருந்தோம் தான் ஒரு குடும்பத்தே அழிக்கிறதுக்கு வெடி வைக்கிறோம் ஜாக்கிரதையா பார்த்துடா வெடிக்கிறதுல எந்த தப்ப வரக்கூடாது தெரியும் கொண்டாட்டியோட உசுறு இப்ப எங்க கையில் இருக்கு அங்கே நின்ற உன் பொண்டாட்டிய பார்க்க வேண்டாமா நீ அங்கே நின்று பொண்ணு அனுப்பி வை உன் பொண்டாட்டிய நான் மேல அனுப்பி வைக்கிறேன் இந்த இடம் வெடிச்சு சிதற வரைக்கும் சின்ன கவுண்ட உள்ள போகாம பாத்துக்கல i <coughs> <coughs> நீ என்ற புள்ளடா நீ என்ற புள்ளடா

போடு குளத்துல விஷத்தை கலக்க சொன்னவன் தான் அந்த விவகாரத்துல மலைச்சாமியை கொண்டவன் நான் தான் மலைச்சாமிய அந்த வள்ளி பொண்ணை காதலிக்க வச்சு அவ வயத்துல குழந்தையும் கொடுக்க வச்சு குழப்பத்தை உண்டாக்கணும்னு நான் தான் என்னை காப்பாற்றுகிறதுக்காக பெத்த பொண்ணையே கொலை செய்ய முயற்சி பண்ணவனும் நான் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்

எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க ஐயா எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க ஐயா ஐயா எனக்கு ஏதாவது தண்டனை கொடு எந்திரி எம்பட பொண்ண தாரவாத்து கொடுக்கும் போது என்ற கால விழுந்தது அதுக்கப்புறம் இப்ப விழுந்திருக்க எந்திரிப்பா நீங்களாவது எனக்கு தண்டனை கொடுங்க ஆத்தா ஆத்தா நீங்களாவது எனக்கு தண்டனை கொடுங்க மச்சா அரசாங்கம் உனக்கு தண்டனை கொடுக்க போறது என்னமோ உண்மைதான் இந்த கவுண்ட பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் தீர்ப்புங்கிறது ஒரு மனுஷனை திருத்துறதுக்கு தானே தவிர அழிக்கிறதுக்காக இல்ல